بسم الله الرحمن الرحيم.
الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أحدا من أمتي لن يصاب بمصيبة بعدي أشد عليه من مصيبة أو كما قال صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சலாத்தும் சலாமும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபு தாபிஐன்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள், குறிப்பாக இந்த ஜுமாவுடைய தினத்தில் சங்கமித்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் அற்புதங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இந்த உம்மத்துக்கு மத்தியிலே அல்லாஹ் வாழ செய்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நம் அனைவரும் தெரிந்திருப்பது கட்டாய கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இஸ்லாமியர் அல்லாதவர்கள் எல்லாம் பேசுகிறார்கள். ஆய்வு செய்து நபியினுடைய விஷயங்களை ஆய்வு செய்து அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், மக்களுக்கு மத்தியில் எப்படி வாழ்ந்தார்கள், இந்த உலகத்தில் எப்படி ஆட்சி நடத்தினார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தங்களுடைய ஆதாயத்திற்காக பேசி ஆட்சி நடத்துகிறார்கள். ஆனால் நபியினுடைய உம்மத்தாகி இருக்கக்கூடிய நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையை பற்றி தெரிந்திருப்பது அவசியத்திலும் அவசியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் அற்புதம்தான்.
அதன் அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையினுடைய இறுதி நாட்கள், சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த இறுதி நாட்களை பதிவு செய்யக்கூடிய விஷயங்களை பற்றி பார்ப்போம். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தும் பல்லாண்டுகள் ஆகியும் சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த இறந்த அவர்கள் வஃபாத்தான இந்த உலகை விட்டு பிரிந்த ஞாபகம் வந்துவிட்டால் எந்த அளவுக்கு அழுது கொண்டே இருப்பார்கள். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வியாழக்கிழமை ஆகிவிட்டால் அழுது கொண்டே இருப்பார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், என்னால் அழுகிறீர்கள், என்ன காரணம், எதற்கு அழுகிறீர்கள் என்று கேட்கும்பொழுது, வமா அத்ராக ஃபி யௌமில் ஹமீஸ், வியாழக்கிழமை என்ன ஆனது என்று உங்களுக்கு தெரியாதா? சஹாபாக்களிடத்தில் கேட்பார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வியாழக்கிழமை தான் அவருடைய நோயினுடைய கடுமை ஆரம்பித்தது. சக்ராத்தினுடைய மௌத்தினுடைய நாட்களில் வியாழக்கிழமை தான் நோயினுடைய கடுமை ஆரம்பித்தது என்பதாக ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்வார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முழுவதுமே அற்புதங்களாக ஆக்கியிருக்கிறான். அவருடைய வாழ்க்கையை பற்றி நாம் தெரிந்து கொள்வது நம் மீது ஆக சிறந்த கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயத்திலே பிரயாணத்தில் சென்று கொண்டிருந்தார்கள். பிரயாணத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒதுவுடைய தேவை ஏற்பட்டது. சஹாபாக்களுக்கெல்லாம் 300 சஹாபாக்கள் இருந்தார்கள். ஒரு சஹாபிரிடத்தில் தண்ணீர் இருக்கிறது, குறைவான தண்ணீர் தான், குறைவான தண்ணீர் தான் இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாத்திரத்தில் கையை வைத்தார்கள். இரண்டு விரலுக்கு மத்தியிலிருந்து தண்ணீருடைய ஊற்று வெளிப்பட்டது. தண்ணீருடைய ஊற்று வெளிப்பட்டது. இந்த அளவு உலமாக்கள் பதிவு செய்வார்கள், ஜம்ஜம் தண்ணீர் சிறந்ததா அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய விரல்களின் மூலமாக வந்த தண்ணீர் சிறந்ததா என்று விவாதம் செய்யும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கரத்திலிருந்து வந்த அந்த ஊற்று தண்ணீர் தான் சிறந்தது, அதற்கு பிறகுதான் ஜம்ஜம் தண்ணீர் என்பதாக உலமாக்கள் பதிவு செய்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடலிலிருந்து ஏதாவது அசுத்தங்கள் வெளிப்பட்டாலும் உடனடியாக பூமி அதை எடுத்துக்கொள்ளும், பூமி உடனடியாக அதை விழுங்கிக் கொள்ளும். அப்படி இருந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்காவது மலம் ஜலம் கழிக்க சென்றால் ஏதாவது ஒதுக்குப்புறத்தை பார்ப்பார்கள், மறைவான இடத்தை பார்ப்பார்கள். அப்படி ஒரு சமயத்தில் காட்டுக்குள் செல்லும் போது மறைவான இடங்கள் இல்லை, தூரம் செல்கிறார்கள். ஒரே ஒரு மரம், அதற்கு பக்கத்தில் இன்னொரு மரம், அதற்கு பக்கத்தில் இன்னொரு மரம். அந்த மரத்திற்கு பின்னால் இருந்து கடிவரை கடித்தால் வெளிப்படும் என்பதாக எண்ணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டு மரத்துக்கும் கட்டளையிட்டார்கள். அல்லாஹ்வினுடைய உதவியால், அல்லாஹ்வினுடைய கட்டளையால் வந்து சேர்ந்து விடு என்று சொன்ன மாத்திரமே அந்த இரண்டு மரங்களும் சேர்ந்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடிப்படத்தை அவர்கள் கடிக்கக்கூடிய அந்த விஷயத்தை மறைத்து கொண்டது. ஒரு சஹாபி இப்படி பதிவு செய்கிறார், எப்படி ஒட்டகம் தன்னுடைய எஜமானுக்கு கட்டுப்பட்டு சொன்ன மாத்திரம் உடனே வருமோ அது போன்று அந்த இரண்டு மரங்களும் உடனடியாக சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறை செல்வதற்காக அது மறைத்து கொண்டது என்பதாக பதிவு செய்கிறார்கள். கண்ணியமானவர்களை, இப்படி பல அற்புதங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு செய்து காண்பிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அற்புதங்களை பற்றியும் பேச வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி பேச வேண்டும். அதன் அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி காலகட்டம், இறுதி நாட்களுடைய அந்த நாட்கள் மிக மோசமான நாட்கள். சஹாபாக்களுக்கு மத்தியிலே எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் எந்த அளவுக்கு நபியின் மீது நேசம் வைத்திருந்தார்கள். உடனடியாக மரணித்து விட்டால் சஹாபாக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டால் எந்த ஒரு முன்னெச்சரிக்கை முன் செய்திகளும் சொல்லாமல் இறந்து விட்டால் சஹாபாக்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சமயங்களில் நான் இந்த உலகை விட்டு பிரிய போகிறேன் என்ற அந்த முன்னெச்சரிக்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சமயங்களில் பல இடங்களில் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அதுபோன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயத்திலே இரவு நேரத்தில் ஒரு சஹாபியை அழைத்து சென்றார்கள். ஒரு சஹாபியை கபருக்கு பைத்துல் அந்த கபரஸ்தானுக்கு அழைத்து சென்றார்கள். ஜன்னத்துல் பக்கீக்கு அழைத்து சென்றார்கள். அழைத்து சென்று விட்டு அங்க இருக்கக்கூடிய கபராளி எல்லாம் துஆ செய்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி இடத்திலே அபூ முஹைஹிபா என்ற சஹாபி இடத்திலே சொன்னார்கள், எனக்கு அல்லாஹு தாலா இரண்டு விஷயங்களை கொடுத்திருக்கிறான். இரண்டு விஷயங்களை கொடுத்தான். ஒன்று, இந்த உலகத்தினுடைய அனைத்து ஹசானாக்களுடைய சாவிகளையும் கொடுத்து இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ்வதற்காக ஒரு வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறான். இரண்டாவது விஷயம், மரணித்து அல்லாஹ்வை சந்தித்து சுவனத்தில் பிரவேசிக்கக்கூடிய இன்னொரு வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறான் என்று சொன்ன மாத்திரம் அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் முதலாவது சொன்ன விஷயத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். முதலாவது சொன்ன விஷயத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஹசானாக்களுடைய சாவிகள் எல்லாம் கொடுப்பான், நீங்கள் நிரந்தரமாக வாழ்வீர்கள், நாங்கள் உயிரோடு இருக்கும் வரையிலும் உங்களை பார்த்து கொண்டே இருப்போம் என்று நினைத்து அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ், முதலாவது சொன்ன விஷயத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னோனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபு முஹைபா, நான் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வை சந்திக்க நான் பிரியப்பட்டேன், அல்லாஹ்வினுடைய சந்திப்பையும் சுவனத்தையும் நான் தேர்ந்தெடுத்து கொண்டேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக பதிவு செய்தார்கள். அடுத்தடுத்த விஷயங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப நோயினுடைய ஆரம்பம், மரது மௌத்தினுடைய ஆரம்பம். அன்றிரவு கபருக்கு சென்றுவிட்டு மறுநாள் காலையில் வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான தலைவலி, கடுமையான தலைவலி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவியோடு வருகிறார்கள். அங்கு வீட்டில் இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், வா ரஹ்சா வா ரஹ்சா, எனக்கும் தலைவலி. தலைவருடைய வா என்பது வலியினுடைய உச்சத்தினால் கத்தக்கூடிய ஒரு சப்தம். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், எனக்கும் தலைவலி ஏற்பட்டு விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலும் மனைவியோடு சந்தோஷமாக கேளிக்கையாக பேசினார்கள். நீ மரணித்து விட்டால் நான் இன்னொரு மனைவியை திருமணம் செய்து கொள்ளுவேன், நீ மரணித்து விட்டால் உன்னை அடக்கம் செய்து கொள்ளுவேன். உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ஆம், நான் மரணித்து விட்டால் அன்றைய பகலிலே நீங்கள் இன்னொரு திருமணம் செய்து கொள்வீர்கள் என்று கேளிக்கையாக பேசுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்றுதான் மரணத்தினுடைய அந்த தலைவலி ஆரம்பமாகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்திலே, இந்த தலைவலி சாதாரணமான தலைவலியாக எனக்கு தெரியவில்லை, இந்த தலைவலி சாதாரணமான தலைவலியாக எனக்கு தெரியவில்லை என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வருகிறார்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே ரகசியம் பேசினார்கள். ரகசியம் பேசி முடித்து விட்டு சொன்னார்கள், ஃபாத்திமா, எனக்கு ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருடம் தோறும் ரமதானில் என்ன வஹீகள் அறிவிக்கப்படுகிறதோ கொண்டு வருகிறார்களோ அந்த முழுமையான வருடத்தினுடைய முழுமையான வசனங்களை ரமதானில் ஓதி காண்பிப்பார்கள். ஆனால் சென்ற ஆண்டு ரமதானில் எனக்கு 2 முறை ஓதி காண்பித்தார்கள் என்று சொன்னார்கள். எனக்கு 2 முறை ஓதி காண்பித்தார்கள் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு ஹஜ்ஜத்துல் விதாவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 11 மரணமாகிறார்கள். ஹிஜ்ரி 10 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய ரமதானுடைய இஅ்திகாஃப் 10 நாட்கள் இஅ்திகாஃப் இருப்பார்கள். ஆனால் மரணத்திற்கு முந்தைய ஆண்டு ரமதானில் 20 நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். இதில் ஒரு தெரிய வேண்டிய ஒரு விஷயம், அல்லாஹு தாலா எந்த ஒரு நபருக்காக இருந்தாலும் மரணத்திற்கு முன்னால் அதனுடைய அறிகுறிகளை தெரியப்படுத்துவான், அதனுடைய அறிகுறிகளை தெரியப்படுத்துவான். மரணத்தினுடைய அறிகுறிகளை தெரியப்படுத்திவிட்டால், தென்பட்டு விட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த ரமதானில் 20 நாட்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். ஒரு மனிதனுக்கு மரணத்தினுடைய அறிகுறிகள் தென்பட்டு விட்டால் அவனுடைய அமல்கள் அதிகரிக்க வேண்டும், அவனுடைய அமல்கள் அதிகரிக்க வேண்டும்.
இன்று நாம் நம்முடைய நாட்கள் எல்லாம் அப்படியே கடந்து கொண்டிருக்கிறது. எந்த நாளாக இருந்தாலும், நல்ல நாட்களாக இருந்தாலும், ரமதானுடைய நாட்களாக இருந்தாலும், நாம் அமலுக்காக எந்த ஒரு நேரம், பெரும்பாலான நேரங்களை ஒதுக்குவதில்லை. ஆனால் ஒரு மனிதனுக்கு மரண வேலை என்று வந்துவிட்டால் அதனுடைய எச்சரிக்கை அல்லாஹ் தஆலா முன்கூட்டி அவனுக்கு அறிகுறிகளை கொடுப்பான். அது போன்று கொடுக்கும் போது நாம் அமல்களுக்குடைய தயாரிப்பை நாம் செய்ய வேண்டும். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றும் கொடுத்தார்கள். கண்ணியமானவர்களே, அதுபோன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே தன்னுடைய மரணத்தினுடைய நேரம், மரணத்தினுடைய காலம் நெருங்கிவிட்டது என்பதாக பல சமயங்களிலும் எச்சரித்திருக்கிறார்கள். அதுபோன்று ஹஜ்ஜத்துல் விதாவிலே கடைசி ஹஜ்ஜிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொன்னார்கள். அந்த பெரிய ஷைத்தானை கல்லி எறியும் போது சொன்னார்கள், இதுதான் என்னுடைய கடைசி ஹஜ்ஜாக இருக்கலாம், அடுத்த வருடம் நான் ஹஜ் வருவதாக எனக்கு தெரியவில்லை, இதுதான் என்னுடைய கடைசி ஹஜ் என்பதாக சொன்னார்கள். இன்னும் சொன்னார்கள், ஹுது மனாசிககும், என்னிடத்தில் நீங்கள் ஹஜ்ஜினுடைய காரியங்களை பெற்றுக்கொள்ளுங்கள், எடுத்து தெரியான முறையில் தெரிந்து கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சமயத்திலும் சஹாபாக்களுக்கு தன்னுடைய மரணத்தினுடைய அந்த விஷயத்தை ஞாபகமூட்டிக் கொண்டே இருந்தார்கள். நான் இந்த உலகை விட்டு பிரிய போகிறேன், நான் இந்த உலகை விட்டு பிரிய போகிறேன் என்ற விஷயங்களை தெரியப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். ஒரு சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ்ஜத்துல் விதா எல்லாம் முடிந்த பிறகு கடுமையான நோயினுடைய கடுமையாக இருக்கும் சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் அழைத்து ஒரு பிரசங்கம் நடத்தினார்கள். அந்த பிரசங்கத்தில் ஒரு தலைவர் தன்னுடைய தொண்டர்களுக்கு, தனக்கு கீழே இருக்கக்கூடிய சீடர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சரி செய்ய வேண்டுமோ, எல்லா விஷயங்களையும் அந்த பிரசங்கத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி செய்தார்கள். முதலாவதாக கேட்டார்கள், நான் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டுமா, நான் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டுமா என்று கேட்டார்கள். காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது யாசகம் கேட்கும் போது தன்னிடத்தில் இல்லாத போது சஹாபாக்களிடத்தில் இருந்து வாங்கி கொடுப்பார்கள். அப்படி ஒரு சஹாபி எழுந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு 3 திர்ஹம்களை கொடுக்க வேண்டும், எனக்கு 3 திர்ஹம்களை கடன் கொடுக்க வேண்டும், எப்பொழுது எனக்கு ஞாபகம் இல்லை என்று கூறும்பொழுது அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ், ஒரு சமயத்தில் ஒரு நபர் வந்து உங்களிடத்தில் கேட்டார், யாசகம் கேட்டார், நீங்கள் தங்களிடத்தில் இல்லாத போது என்னிடத்தில் 3 திர்ஹம்கள் வாங்கி அவரிடத்தில் கொடுத்தீர்கள் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 திர்ஹம்களை எடுத்து கொடுத்தார்கள். இன்னொரு சஹாபி இருந்தார், யா ரசூலல்லாஹ், நான் 3 திர்ஹங்களை உங்களிடத்திலிருந்து ஏமாற்றி விட்டேன், உங்களிடத்தில் நான் ஏமாற்றி விட்டேன், கனிமத்துக்கு பொருட்கள் எல்லாம் வந்தது, உங்களுக்கு தெரியாமல் 3 திரகங்களை எடுத்துக்கொண்டேன், உங்களுக்கு தெரியாமல் நான் 3 திரகங்களை எடுத்துக்கொண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபை எச்சரித்து அவருக்காக துஆ செய்து, அவருடைய மக்ஃபிரத்துக்காக துஆ செய்து அந்த சஹாபியும் அமர வைத்தார்கள். இன்னொரு சஹாபி எழுந்தார், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நான் முனாஃபிகாக இருக்கிறேன், நான் பொய்யனாக இருக்கிறேன், நான் உலகத்தினுடைய பேராசையில் இருக்கிறேன் என்று சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ஏப்பா உன்னுடைய குறையை நீயே வெளிப்படுத்துற, அல்லாஹ் உன்னுடைய குறையை மறைத்திருக்கிறான், நீ ஏன் உன்னுடைய குறைகளை வெளிப்படுத்துகிறாய் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமரை அவரை விட்டு விடுங்கள், அவர் சொல்லிவிடட்டும். அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் உங்களிடத்தில் இருக்கும்போது ஈமானுடைய விஷயத்தில் இருக்கிறேன், ஈமானுடைய எண்ணங்கள், ஈமானுடைய நிலையில் இருக்கிறேன். இங்கிருந்து சென்று விட்டால் என்னுடைய உள்ளத்தில் முனாஃபிக்கினுடைய குணங்கள் வந்து விடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்காக துஆ செய்தார்கள், யா ரசூலல்லாஹ், யா அல்லாஹ், அவருடைய உள்ளத்தில் ஈமானை ஸ்திரப்படுத்தி, ஈமானை வலுப்படுத்து என்று துஆ செய்தார்கள். அவர் பொய் பேசுகிறார், அவருடைய நாவை உண்மை பேசக்கூடிய நாவாக ஆக்கு என்பதாக அந்த சஹாபியுடைய விஷயத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அந்த கடைசி நேரத்தில் இந்த பிரசங்களை எல்லாம் நிகழ்த்தி கொண்டே இருந்தார்கள். அதற்கு பிறகு சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருப்பார்கள், நான் உங்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நேரம் வந்து விட்டது, உங்களை விட்டு நான் பிரிந்து செல்லக்கூடிய நேரம் வந்து விட்டது என்று சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அப்படி சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இங்கே நான் பிரிந்தால் இறுதியாக நாம் சேரக்கூடிய இடம் முஐதுக்கும் அல் ஹவுத், நாம் சேரக்கூடிய இடம் அந்த நீர் தடாகம் தான், ஹவுதல் கௌசர் என்று சொல்லக்கூடிய அந்த நீர் தடாகம் தான், அங்குதான் நாம் சேருவோம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்தார்கள். அது மட்டுமல்ல, அந்த விஷயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹவுதே கௌசர் விஷயமாக சொன்னார்கள், அந்த ஹவுத் தடாகத்தில், நீர் தடாகத்தில் அதிகமான ஏழை எளிய மக்கள் தான் இருப்பார்கள், எளிமையான இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள் தான் இருப்பார்கள். அபட்டமான முறையிலே தன்னுடைய பொருளாதாரத்துக்கு தோதுவான முறையில் ஆடம்பர வாழ்க்கையில் வாழ்ந்த மனிதர்கள் எல்லாம் இருக்க மாட்டார்கள். ஒரு மனிதனுக்கு அவனுடைய செல்வத்தில் குறைந்தவராக இருப்பான். அவன் யாரிடத்திலாவது பெண் கேட்டால் அவனுக்கு பெண் தரப்பட மாட்டாது. யாருடைய கதவில் நின்றால் கதவுகள் திறக்கப்பட மாட்டாது. அவன் எளிமையான முறையில் வாழ்பவன், ஆடம்பர ஆடைகளை அணிய மாட்டான், சுவையான உணவுகளை உண்ண மாட்டான். அப்படிப்பட்ட நபர்கள்தான், அப்படிப்பட்ட வகையினுடைய நபர்கள்தான் நாளை அந்த ஹவுதுல் தடாகத்திலே எனக்கு நெருக்கமாக இருப்பார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இந்த இடத்தில் நாம் யோசிக்க வேண்டும், இன்று நம்முடைய வாழ்க்கை எப்படி கடந்து கொண்டிருக்கிறது. அனுதினமும் அனுதினமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்திற்கு மாற்றமான வாழ்க்கை, சுன்னத்திற்கு மாற்றமான வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை அல்ல. எளிமையாக இருப்பவரும் கூட கடன் வாங்கி ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நிலை. கண்ணியமானவர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய அல்லாஹ் தாலா எவ்வளவு பெரிய பொருளாதாரம் நமக்கு தந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அப்படிப்பட்ட எளிமையான வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வியாழக்கிழமை கடுமையான தலைவலி, வியாழக்கிழமை கடுமையான தலைவலி. மக்ரிபுடைய நேரத்தில் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புஜத்தை பிடித்தவாறு இழுத்த கால்கள் கோடிட்டவாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு கொண்டு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக தொழ வைத்த தொழுகை அதுதான், மக்ரீபினுடைய தொழுகை தான். அதிலிருந்து திங்கட்கிழமை ஃபஜ்ர் வரையிலும் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுமார் 17 தொழுகைகளை, 17 நேர தொழுகைகளை ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் தொழ வைத்தார்கள். இடைப்பட்ட காலங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கடுமையான நோய்கள் இருந்தது. ஆனால் ஒரே ஒரு நாள் மட்டும் அசர் அல்லது அசருடைய துஹருடைய தொழுகை ஞாயிறு அல்லது சனியினுடைய அந்த கிழமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இமாமத்துக்காக தொழுகையை ஆரம்பித்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அப்படி சிறிது பின்னால் வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே முன்னால் சென்று விட்டார்கள். ஒரே தொழுகை, இரண்டு இமாம்கள். ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தொழுகைக்காக நின்று விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்த உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அப்படியே தொழுகையிலிருந்து பின்வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் செல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைக்கிறார்கள். நபியினுடைய சப்தம் சஹாபாக்கள் கேட்காது. ரொம்ப பலகீனமான சப்தம், நோயினுடைய கடுமை, சப்தம் வெளிவரவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் முகப்பிராக இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்துகிறார்கள். அபூபக்கர் ரலி அதற்கு பின்னால் நின்று மற்ற முஅமூன்களுக்கு, மற்ற முக்ததிகளுக்கு முகப்பிராக இருந்து தக்பீர்களை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அது ஒரு தொழுகை மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைத்தார்கள். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய இறுதி நாட்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிவு செய்வார்கள், பெருமையோடு பதிவு செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய வீட்டில், என்னுடைய எனக்குரிய நாளில், என்னுடைய மடியில், எனக்கு மடியுக்கும் என்னுடைய மடியுக்கும் என்னுடைய நெஞ்சுக்கும் மத்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய உமிழ்நீரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ்நீரும் சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயிற்றுக்குள் சென்றது என்று நபி ஸல்லல்லாஹு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமையோடு பதிவு செய்வார்கள். கண்ணியமானவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்தினுடைய நேரம், சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். சக்கராத்தினுடைய நேரம் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 70,000 மலக்குமார்களோடு வீட்டினுடைய வாசல் நின்று கொண்டிருக்கிறார்கள். அனுமதி கொடுத்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வீட்டினுடைய வாசலில், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு வாசலில் 70,000 மலக்குகளோடு ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நிற்கிறார்கள். மலக்குல் மௌத் உள்ளே வருகிறார். உள்ளே வந்து, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய அனுமதி, நீங்கள் அனுமதி கொடுத்தால் உங்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்கு நான் தயாராக ஆகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுக்கு எதை கட்டளையிட்டிருக்கிறானோ அந்த கட்டளை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொன்ன மாத்திரம் ஹஸ்ரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிரை கைப்பற்றினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு சஹாபாக்களுடைய நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்திற்கு முன்னால் பல தடவைகள் நபி சஹாபாக்களுக்கு மத்தியில் நான் மரணிக்க போகிறேன், உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகிறேன் என்று பல விஷயங்களில் பல சந்தர்ப்பங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் செய்திகள் கூறியும் சஹாபாக்களுடைய நிலை எப்படி இருந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்தை பார்த்து நபியினுடைய உடலில் இருந்து உயிர் பிரிந்து விட்டதா, இன்னும் பிரியவில்லையா என்று ஒரு சந்தேகத்தில் இருக்கிறார்கள். ஒரு சந்தேகத்தில் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். நபியினுடைய உயிர் பிரிந்து விட்டதா அல்லது நபியினுடைய உயிர் பிரியவில்லையா, எப்படி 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 கண்டுகொள்வது என்று சந்தேகத்தில் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அஸ்மா பின் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள், அஸ்மா ரதியல்லாஹு அவர்கள் வந்து பார்த்து விட்டு சொன்னார்கள், உறுதிப்படுத்தினார்கள், நபியினுடைய உயிர் கைப்பற்றப்பட்டு விட்டது, நபியினுடைய உயிர் கைப்பற்றப்பட்டு விட்டது. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கழுத்து பகுதியிலே நுபுவத்தினுடைய முத்திரையை பதித்திருந்தான். அந்த முத்திரை இங்கிலிருந்து ஏற்கப்பட்டு விட்டது, எடுக்கப்பட்டு விட்டது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிர் உடலை விட்டு பிரிந்து விட்டது என்று அஸ்மா ரலியல்லாஹு அவர்கள் ஊர்ஜினப்படுத்தினார்கள். நபியினுடைய மரணத்திற்கு பிறகு சில சஹாபாக்கள் தன்னை இழந்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் மதி இழந்து விட்டார்கள். தான் என்ன செய்கிறேன் என்று மறந்து விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், யாராவது நபி இறந்து விட்டார் என்று சொன்னால் வாளை எடுத்து கழுத்தை சீவி விடுவேன் என்று சொன்னார்கள். இப்படி பல சஹாபாக்கள். இன்னும் சில சஹாபாக்கள் பேசவே முடியல. அது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பதிவு செய்கிறார்கள், நபியினுடைய மரணத்தினுடைய செய்தியை நான் கேள்விப்பட்டு தெரிந்த பிறகு என்னால் பேசவே முடியவில்லை. இன்னும் சில சஹாபாக்கள் நடக்கவே முடியவில்லை. சில சஹாபாக்கள் எல்லாம் நபியினுடைய மரணத்தை கேள்விப்பட்டு வீட்டில் நோயுற்றார்கள். அந்த நோயினுடைய காரணத்தில் மரணமும் ஆனார்கள். நபியின் மீது இவ்வளோ பெரிய நேசம் வைத்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அப்படி நேசத்துக்குள்ளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்தினார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் சஹாபாக்களிடத்தில் ஆலோசனை செய்வார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்தில் ஆலோசனை செய்வார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு இரண்டு சஹாபாக்கள் மட்டும்தான் உறுதியோடு, ஹஸ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொன்னார்கள், ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல் அது ஹலத் மின் கபலிஹி ருசுல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட இவரும் ஒரு தூதர் தான், இவரும் நமக்கு அனுப்பப்பட்ட ஒரு தூதுவர் தான். இதற்கு முன்னாலும் தூதுவர்கள் வந்தார்கள், அவர்களும் மரணித்தார்கள் என்று பல வசனங்களை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவருடைய நெற்றியிலே யா ஹபீபி யா ரஃபீகி என்று அவர்களை புகழ்ந்து அழுதுவிட்டு நெற்றியில் முத்தமிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே பிரசங்கம் செய்தார்கள். அப்பொழுதுதான் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு நினைவுகள் மீண்டும் வந்தது. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பல ஹதீசுகள் நமக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக மரணத்தினுடைய இந்த சக்கராத்தினுடைய விஷயத்தில் ஒரு விஷயங்களை பல செய்திகளை நமக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள், பல விஷயங்களை நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். அதில் சொன்ன விஷயம், நீங்கள் அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் நீங்கள் நல்லெண்ணம் கொள்ளுங்கள், நல்லெண்ணம் கொள்ளுங்கள். நீங்கள் துஆக்களை கேட்கும் போது அல்லாஹ் நம்ம கேட்கக்கூடிய துஆவை கொடுப்பான், நாம் கேட்கக்கூடிய விஷயம் நமக்கு கொடுப்பான். என்னுடைய துஆ எல்லாம் அல்லாஹ் எப்படி அங்கீகரித்துக் கொள்வான்? நான் கேட்ட அல்லாஹ் என்னுடைய துஆக்களை எப்படி அங்கீகரித்துக் கொள்வான்? என்னுடைய அமல்களை எல்லாம் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வான். நான் தொடக்கூடிய தொடுகைகளை அங்கீகரித்துக் கொள்வான். நான் செய்யக்கூடிய தான தர்மங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வான் என்று அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா உம்மதி என்று சொல்லிவிட்டு என்னுடைய உம்மத்தினுடைய நிலை என்னவாகுமோ, என்னுடைய உம்மத்தினுடைய நிலை என்னவாகுமோ என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகை அஸ்ஸலா அஸ்ஸலா என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத்தினுடைய நேரத்திலும் தன்னுடைய உம்மத்தினுடைய கவலையில் இருந்தார்கள். சொல்லிவிட்டு அந்த சமயத்திலும் சொல்கிறார்கள், தொழுகை கடைபிடியுங்கள், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அடிமைகள் மற்றவருடைய விஷயத்தில் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் பதிவு செய்கிறார்கள். கண்ணியமானவர்களே, நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்து கொடுக்கப்பட்ட சிறப்புகள் எல்லாம் நபியின் முழக்கத்தினால் மட்டும்தான் கொடுக்கப்பட்டது. நமக்கென்று எந்த சிறப்பும் கிடையாது. நாளை மஹ்ஷருடைய மைதானத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நபிமார்களுக்கும் இரண்டு ஒளிகளை கொடுப்பான். எல்லா நபிமார்களுக்கும் இரண்டு ஒளிகளை கொடுப்பான். அவருடைய உம்மத்தினருக்கு எதுவும் இல்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தலையிலிருந்து கால் முழுக்க ஒளியால் பிரகாசிக்க செய்திருப்பான். அவருடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹு தஆலா இரண்டு ஒளிகளை கொடுப்பான். மற்ற நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒளிகளை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுப்பான். இவ்வளவு பெரிய அந்தஸ்திற்கு காரணம் நம்முடைய விஷயம் அல்ல, நம்முடைய நபியினுடைய பரக்கத்தினால் தான் அல்லாஹு தஆலா இவ்வளவு பெரிய அந்தஸ்தை இந்த உம்மத்திற்கு வைத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காண்பித்த அவருடைய வாழ்க்கையினுடைய நெறிமுறைகள் நாம் கடைபிடிக்க வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செய்தார்கள், இந்த விஷயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செய்தார்கள், குடும்பத்துடைய விஷயத்தில், வியாபாரத்துடைய விஷயத்தில், எதுவாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டில் நமக்கு முன்னால் இருக்கிறது. எனவே நபியின் மீது உண்மையான முஹப்பத்தை வைத்து அவர்கள் மீது அதிகமான ஸலவாத்துகளை ஓதி நாளை மஹ்ஷருடைய மைதானத்தில் ஹவுதர் கௌசர் என்ற தடாகத்தில் நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா.